ஒரு பழைய வீட்டுல தனியா இருக்கும்போது உங்க முதுகுல யாரோ ஐஸ் கட்டி வச்ச மாதிரி ஒரு குளிர்ச்சியான சில்லுன்ற உணர்வை நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா? ஒரு வெற்று அறையில யாருமே இல்லாம இருக்கும் பொழுது நடு இரவுல யாரோ பேசுற மாதிரி சப்தத்தை கேட்டிருக்கீங்களா? ஒரு நிழல் கூட அசையாம நகராம இருக்கிற இடத்துல ஒரு பெரிய உருவம் ஒண்ணு நகர்றத நீங்க பார்த்திருக்கிறீங்களா? நூற்றுக்கணக்கான வருஷமா நம்ம பூமியினுடைய ஒவ்வொரு மூலையிலையும் இது மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இத கதையினும் கற்பனையினும் பல பேர் சொல்றாங்க. ஆனா இல்லைங்க, இது உண்மையிலேயே நிஜம்தான், இதை நாங்க உணர்ந்திருக்கிறோம்னு ஒரு சாரார் சொல்றாங்க. காண முடியாத இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் நம்மளோட வாழ்வுக்கும் நமக்கு தெரியாத வேற ஒரு உலகத்துக்கும் இடையில உலவிக்கிட்டே தான் இருக்கு. அதை நம்மளோட தொடர்பு படுத்தி கொண்டே தான் இருக்கு. இது போல நம்ப முடியாத அமானுஷ்யங்கள், வரலாறு புதைந்து போக மறுக்கின்ற இடங்கள் மற்றும் கடந்த காலம் தொட்டுணரக்கூடியதாகவும் நம்ம பயமுறுத்துறதாகவும் தான் இன்னைக்கு வரைக்கும் நீண்டு கொண்டே இருக்கு. உலகம் முழுக்க இருக்கின்ற பெருநகரங்கள்ல மிகவும் வெறிச்சோடி போன மூலைகள்ல அதிக வெளிச்சமே இல்லாமல் நிற்கின்ற பழைய கட்டிடங்களை நம்ம பல முறை பார்த்திருக்கோம். இருட்டுல அந்த கட்டடங்களோட நிழல் என்னவோ காத்துல அசைற மாதிரி ஒரு உணர்வை கூட நமக்கு தந்திருக்கு. ஆனா இவை வெறும் கட்டிடங்கள் அல்ல, அமானுஷ்யங்களும் அதீத பயம் வாழ்கின்ற அருங்காட்சியகங்கள் இவை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவை முன்பு வாழ்ந்தவர்களோட ஒரு சன்னமான இருப்பை தான் எதிரொலிக்குது அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய வகையில இருக்கு. ஆனா இவை வெறும் கட்டுக்கதையா அல்லது உண்மையிலேயே அங்க வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். ஏன்னா இன்றைய காணொலியில நம்ம இந்த மாதிரி திகிலூட்டக்கூடிய நிகழ்வுகளையும் பயங்கரங்களையும் தான் பார்க்க போறோம். இதை கேட்டதுக்கு பிறகு இது பத்திய உண்மைகளை நீங்க கேள்வி கேட்க தயாராகலாம். ஏன்னா இந்த இடங்கள்ல வெறுமன ஆவிகள் வேடிக்கை பார்க்க வர்றதில்லை, அவை அங்கேயே வசிக்கின்றன அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கேள்விகளை எல்லாம் நீங்க கேட்கறதுக்கு தைரியமாக முன் வரலாம். உலகத்துல பல்வேறு இடங்கள்ல இது மாதிரி அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவை எல்லாத்துக்கும் தலைமை வகிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு இடத்தை பற்றி இன்றைய பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுதான் ஆமிட்டிவில்லி ஹாரர் ஹவுஸ். இந்த ஆமிட்டிவில்லி ஹாரர் ஹவுஸ் ஆமிட்டிவில்லி என்ற இடத்துல நியூயார்க்ல அமெரிக்கால இருக்கு. இந்த அமிட்டிவில் ஹாரர் ஹவுஸ்ங்கிறது ஒரு வெறும் கட்டுக்கதையோ இல்லைன்னா ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தினுடைய புனைவோ கிடையாது. இது நியூயார்க்ல லாங் ஐலண்ட் தீவுல இருக்கிற ஆமிட்டிவில்லுங்கிற நகர்ல 112 ஓஷன் அவென்யூல அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான டச்சு காலனித்துவ பாணியில கட்டப்பட்ட வீடு. ஆனா இந்த வீட்டோட வரலாறு பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகான இந்த வீட்டோட வெளிப்புறத்துக்கு முற்றிலும் எதிரா அமைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த வீடு பயங்கரமான மரணங்கள், விளக்க முடியாத அமானுஷ்ய நிகழ்வுகளால பின்னப்பட்டதா தான் இருக்கு. ஆமிட்டிவில் ஹாரர்ங்கிற பெயரே உலகத்துல திகில் கதைகளை விரும்புகின்ற ஒவ்வொருத்தரோட மனதிலும் ஒரு பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா தான் இருக்கு. இந்த வீட்டினுடைய உண்மையான திகில் எப்ப தொடங்குச்சுன்னா நவம்பர் மாசம் 13ஆம் தேதி 1974ஆம் ஆண்டு தொடங்குச்சு. அதாவது அன்றைக்கு அதிகாலையில 3:15 மணிக்கு திடீர்னு 23 வயசான ரொனால்ட் டிபியோ ஜூனியர் அப்படிங்கிற இளைஞன் தன்னுடைய பெற்றோர்களான ரொனால்ட் டிபியோ சீனியர், லூயி டிபியோ மற்றும் அவரோட 4 இளைய சகோதரர்களான டான், ஆலிசன், மார்க் மற்றும் ஜான் போல 6 குடும்ப உறுப்பினர்களை ஒரே நேரத்துல அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே இரக்கமே இல்லாம சுட்டு கொன்றுறாரு. இந்த படுகொலைகளை எந்த விதமான போராட்ட அறிகுறிகளும் இல்லாம அமைதியாக நடந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. டிபியோ ஜூனியர் பின்னாடி இந்த கொலைகளுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு ஒப்புக்கிறாரு. ஆனா தன்னுடைய செயலுக்கு வீட்டுல அவருக்கு கேட்ட சில குரல்கள் தான் தன்னை தூண்டியது அப்படின்னு கூறி தன்னுடைய மனநிலையை அவரே கேள்விக்குள்ளாக்குறாரு. நீதிமன்றம் அவரை குற்றவாளின்னு நிரூபணம் செய்து ஆயுள் தண்டனை வழங்கியது. இந்த கொடூரமான சம்பவம் லாங் தீவினுடைய வரலாற்றுல ஒரு பயங்கரமான படுகொலையாக அமைஞ்சிடுச்சு. 112 ஓஷன் அவென்யூல இருந்த அந்த வீடு ஹை ஹோப்ஸ் என்று அழகாக பெயர் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட உடனடியாக அது ஒரு பயங்கரமான வரலாற்றை கொண்ட இடமாக மாறியது. கொலைகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 13 மாசங்கள் இந்த வீடு காலியாகத்தான் இருந்தது. இந்த அமிட்டி ஹாரர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த டிபியோ படுகொலைகளுக்கு பிறகு இந்த வீட்டோட பயங்கரம் தெரிந்திருந்தும் அதனோட வரலாறு தெரிஞ்சிருந்தும் ஜார்ஜ் மற்றும் கேத்தி லூட்ஸ் என்று சொல்லக்கூடிய தம்பதிகள் தங்களோட 3 குழந்தைகளோட டிசம்பர் 1975 இந்த வீட்டை விலைக்கு வாங்குறாரு. மிகவும் குறைவான விலையில $80,000, அதாவது இது சந்தை மதிப்பை விட மிக மிக குறைவாக இந்த வீட்டை வாங்குறாரு. இவங்க ஒரு புதிய வாழ்க்கைய இங்க வந்து தொடங்கவும் தங்களோட பழைய நினைவுகளை மறக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த வீட்டை விலைக்கு வாங்குறாங்க. ஆனா அவர்கள் இந்த வீட்டோட சாவியை பெற்ற முதல் நாள்ல இருந்தே வினோதமான பயங்கரமான நிகழ்வுகள்லாம் இவங்களை துரத்த தொடங்கின. அதாவது அந்த வீட்டினுடைய சில பகுதிகளில் கடும் குளிர்ச்சியான சீதோஷ்ணத்தையும் சில நேரங்கள்ல அழுகின இறைச்சி இல்லைன்னா கழிவு நீர் போன்ற துர்நாற்றங்களையும் இவங்க உணர தொடங்குறாங்க. ஆரம்பத்துல அதை பற்றி அவங்க பெருசா கவலைப்படலைனாலும் கூட இது தொடர்ச்சியான ஒரு நிகழ்வாக இருந்ததுனால அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. யாரும் இல்லாதப்போ கதவுகள் தானாகவே திறக்கிறது, மூடுறது, படுக்கைகள் மற்றும் பொருள்கள் நகர்வது போன்ற சத்தங்கள் எல்லாமே இவர்களுக்கு கொஞ்ச நாட்கள்லயே கேட்க தொடங்குது. ஜார்ஜ் லூட்ஸ் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில 3:15 மணிக்கு இந்த டிபியோ படுகொலை செய்த அதே நேரத்துல சரியாக தனக்கு விழிப்பு வருவதாக கூறுறாரு. அது மட்டும் இல்லாம சுவர்கள்ல இருந்து பூட்டு துளைகள்ல இருந்து ஒரு வகையான பச்சை நிறமான பிசுபிசுப்பான திரவம் ரத்தத்தை போலவே ஒழுகுவதாக அவர்கள் சொன்னாங்க. இதுல சமையல் அறையில பாத்தீங்கன்னா கத்திகள் தானாகவே கீழே விழுந்ததாகவும் பிற பொருள்கள் காற்றில் மிதந்து வந்ததாகவும் கூட இந்த லூயிட்ஸ் குடும்பம் தெரிவித்தது. தோற்றங்கள், உருவங்கள் இவற்றை பத்தி சொல்லணும்னா கேத்தி லூட்ஸ் ஒரு பேய் உருவத்தையும் ஒரு பன்றி போன்ற கண்களில் சிவப்பு நிறத்துடன் கூடிய ஒரு ஜீவனையும் கண்டதாக கூட கூறினாங்க. ஒரு முறை கேத்தி லூட்ஸ் படுக்கையில் தானே மிதந்து சென்றதாகவும் கூட கூறுகிறார். வீட்டை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி ஒரு கத்தோலிக்க பாதிரியாரை இவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. வீட்டோட மேல் தளத்துல ஒரு படுக்கை அறைக்குள்ள அவர் நுழையிறாரு. அப்பொழுது வெளியேறு, கெட் அவுட் என்ற குரலை கேட்டு முகத்தில் அரைந்து விட்ட உணர்வையும் கைகள்ல கொப்புளங்களையும் அவர் அனுபவித்ததாக கூறப்படுது. இந்த திகிலூட்டுகின்ற சம்பவங்கள் லூட்ஸ் குடும்பத்தை வெறும் 28 நாட்களுக்குள்ளேயே வீட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறது. அவர்கள் தங்களுடைய உடைமைகளை எல்லாம் அந்த வீட்டிலேயே விட்டுட்டு பயத்துல வெளியேறி போயிடுறாங்க. இந்த லூட்ஸ் குடும்பத்தினுடைய அனுபவங்கள் அனைத்துமே ஜே ஆன்சன் அப்படிங்கிறவரு The Amityville Horror அப்படின்ற ஒரு புத்தகமா 1977 எழுதி அதை வெளியிடுறாரு. இது உலக அளவுல மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. 1979 இதே பெயர்ல ஒரு திரைப்படமும் எடுக்கப்பட்டு பெரிய வசூலை குவிக்கிறது. இது மாதிரி திகில் திரைப்படங்களுடைய வரலாற்றிலேயே இது ஒரு மைல்கல்லாக அமைஞ்சதுன்னு சொன்னா அது மிகை கிடையாது. அதுக்கு பின்னாடி பல தொடர்ந்த திரைப்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் எல்லாமே இந்த கதையை மையமாக வச்சுதான் வெளிவந்தன. அதாவது அமிட்டிவில் ஹாரர் கதை மிகப்பெரிய வெற்றியை பெற்றாலும் கூட அதனுடைய உண்மை தன்மையை குறித்து பல வகையான சர்ச்சைகள் எழுந்தன அப்படிங்கிறத மறுக்க முடியாது. பல்வேறு சந்தேகப்பட்ட நபர்கள் லூட்ஸ் குடும்பம் பணத்திற்காக கதையை புனைந்ததாக குற்றம் சாட்டினர். அவர்களுடைய வக்கீல், அவரது பெயர் வில்லியம் வெபர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதையே ஒரு மோசடிதான் அப்படின்னு பகிரங்கமாக பின்னாடி அவர் ஒப்புக்கொள்றாரு. லூட்ஸ் குடும்பத்தினரே அளித்த வாக்கு மூலங்களில் கூட சில முரண்பாடுகள் இருந்ததாக கூறப்படுது. லூட்ஸ் குடும்பத்திற்கு அப்புறமா இந்த வீட்டை வாங்கினவர் ஜேம்ஸ் மற்றும் பார்பரா கிரமோடி அப்படிங்கிறவங்க. இந்த தம்பதி தான் இந்த வீட்டை வாங்குறாங்க. இந்த வீட்டுல எந்த விதமான அமானுஷ நிகழ்வுகளையும் தாங்கள் அனுபவிக்கவில்லைன்னு, எதுவுமே இங்க நடக்கல, இந்த வீடு சாதாரணமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீட்டோட முகவரியை இவர்கள் மாத்தி அமைக்கிறாங்க. எதுக்காக மாத்தி அமைச்சாங்கன்னா, சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இந்த திரைப்படங்களை பார்த்துட்டு இங்கே வந்து தொல்லை பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக முகவரியை கூட மாற்றி அமைச்சிட்டாங்க. ஆனா எந்த விதமான அமானுஷ்யங்களும் இங்கு நடக்கவில்லை அப்படிங்கறதான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கொடூரமான கொலைகளுக்கு காரணமான ரொனால்ட் டிபியோ ஜூனியர் கூட தன்னுடைய கொலைகளுக்கான காரணம் குறித்து பலமுறை தன்னுடைய வாக்குமூலங்களை மாற்றிக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. சில சமயங்கள்ல அவர் மனநல பாதிப்பால பாதிக்கப்பட்டதாகவும் மற்ற சமயங்கள்ல அமானுஷ்ய சக்திகளால தூண்டப்பட்டதாகவுமே தொடர்ச்சியாக மாறி மாறி கூறிக்கொண்டே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனா இந்த சர்ச்சைகள் அனைத்தையும் தாண்டி லூட்ஸ் குடும்பத்துல சில குழந்தைகள் தங்களுக்கு உண்மையாவே அது போல அதிபயங்கரமான அனுபவங்கள் ஏற்பட்டதாகவும் ஒரு நேர்காணல்ல உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. 112 ஓஷன் அவென்யூல இருக்கிற ஆமிட்டிவில்லி ஹாரர் ஹவுஸ் இன்னைக்கு வரைக்கும் அதே இடத்துலதான் இருக்கு. ஆனா அதோட பிரபலமான கால் வட்ட வடிவத்துல இருக்கக்கூடிய ஜன்னல்கள் மட்டும் வடிவம் மாற்றப்பட்டிருக்கு. இதனால திரைப்படத்துல சித்தரிக்கப்பட்டிருக்கிற வீட்டைய நீங்க எளிதில அடையாளம் காண முடியாதபடிக்கு மாறி இருக்கு. இந்த வீடு பல கைகள் மாறி பல முறை விற்பனைக்கு உள்ளானது. ஆனா இப்போ இருக்கிற உரிமையாளர்கள் எந்த விதமான அமானுஷ்ய நிகழ்வுகளும் தங்களுக்கு ஏற்படல அப்படின்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் கூட இந்த வீட்டோட வரலாறு, டிபியோவோட படுகொலைகள், லூயிட்ஸ் குடும்பத்தினுடைய திகிலூட்டுகின்ற அனுபவங்கள், அந்த குழந்தைகள் அதெல்லாம் உண்மை என்று கொடுத்த நேர்காணல்கள், இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உலகத்திலேயே மிகவும் பிரபலமான பேய் கதைகளில் ஒன்றாக ஆமிட்டிவில்லி ஹாரர் வருகிறது என்று இது ஒரு உண்மையை நிலைநாட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வீட்டை பற்றின விவாதம் இது ஒரு உண்மையான அமானுஷ்யமான நிகழ்வா அல்லது ஒரு விரிவான மோசடியா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அமிட்டிவில்லி ஹாரர் ஹவுஸ் வெறும் செங்கல்லால கட்டப்பட்ட கட்டிடம்னு சொல்ல முடியாது. இது எப்பவோ வாழ்ந்து மறைந்த மனிதர்களோட துயரத்தை உள்ளடக்கி பயம் மற்றும் அமானுஷ்யத்தை நமக்கு நிதர்சனமா காட்டக்கூடிய ஒரு நிரந்தரமான பயங்கர சின்னம்னு கூட சொல்லலாம். இப்ப சொல்லுங்க, இது ஒரு உண்மையான கதையா அல்லது ஒரு பயங்கரமான புனை கதையா? இதை தீர்மானிக்கிற முடிவை உங்ககிட்டயே விட்டுறலாம்.